வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெங்காய கொல்லை. நம்ம ஏரியாவில் நெல், தென்னை இந்த மாதிரி விவசாயம் தான் நடக்கும். கரும்பு பார்த்துருப்போம். இது வெங்காய கொல்லை. நம்ம போய்கிட்டு இருக்க இடத்துல வழியில் இதை பார்த்தேன். அது அதான் சரி மக்கள் பார்வைக்கு கொடுவோம், யாரும் பாத்திராதா இருக்கும் அப்படிங்கிறதுனால எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். எப்படிம்மா பிடுங்கிட்டு காய போட்டுருவீங்களா இல்லை அப்படியே கட் பண்ணிடுறதாண்ணா?
காயுங்க காஞ்சோடனே ஆஞ்சு ஆயத்துக்கு
இங்கேயே கிடக்குமா? கொல்லையிலே கிடக்குமா? வெங்காயத்தை விட்டுட்டு மேலே அந்த இலையை மட்டும் கட் பண்ணிடுவீங்களா?
எல்லாம் வேறு இது எல்லாமே சேர்த்து அரிவாங்க.
எதுமா?
வேரும் தாளும் இந்த வேரும் இது இதை கட் பண்ணிட்டு இதை இதோட கட் பண்ணா வெங்காயமா
ஆ, ஓ, இதோட கட் பண்ணி எடுத்துருவீங்க. ஆ, இது இங்கேயே எத்தனை நாள் காய போடுவீங்க இந்த கொல்லையில்?
இந்த இது மாதிரி போடல. தாள் வாடிடுச்சுனாவே பற்ற கட்டுறதா இருந்தா அள்ளி வச்சிருவாங்க.
ஓ,
விற்கிறதா இருந்தா வியாபாரி வந்து ஆளுங்களை கூட்டி வந்து ஆஞ்சி எடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி சரி சரி. நீங்கள் பிடுங்கி போடுறதால சரி.
ஆ, நாங்க பிடிங்க போறதோட
அப்புறம் கொல்லை விலை பேசியாச்சுன்னு சொன்னாக்கா அவங்க வந்து எல்லாம் பார்த்துக்குறாங்க, கை பார்த்துக்குறாங்க.
எடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி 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 சரி. எத்தனை நாள் பயிர் வெங்காயம்?
மூணு மாசம்.
மூணு மாதம்.